அண்ணே, நீ போய் குளிச்சுட்டு வா, நம்ம ஆஃபீஸ் போலாம்.
ஆஃபீஸா? இனிமே எனக்கு அங்கே என்னமா வேலை?
அது நம்மளோட ஆஃபீஸ்னு.
எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அங்கே வருதுமா? அங்கே வேலை பார்க்குறவன் ஒருத்தன் கூட மதிக்க மாட்டான்.
இது திட்டமிட்டு நடந்துச்சுன்னு எல்லாரும் உனக்கு சப்போர்ட்டா தான் பேசினாங்க. உன் மேல போட்ட பழிய ஆபீஸ்ல யாரும் நம்பலனா?
நீங்க ஒண்ணும் போகாதீங்க மாப்ள. அவமானப்படுத்தின இடத்துக்கு திரும்பவும் போகணுமா? போகாதீங்க.
அத்தை, கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா?
ஏன் பவித்ரா, ஏன் மருமகனுக்காக நான் பேசுறது தப்பா?
இப்ப பேசுறது தப்பு. அடிச்சாலும் உதைச்சாலும் நானும் எங்க அண்ணனும் அந்த கம்பெனியை விட்டுட்டு வரவே மாட்டோம்.
அப்போ என் மருமகன் அந்த பத்மினி கிட்ட அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா?
ஏன் நீங்க இவரை அவமானப்படுத்தினதே இல்லையா? இவர் வேலை இல்லாம இருந்தப்போ நீங்க இவரை அவமானப்படுத்தாத நாள் இருக்குமா?
இப்படியெல்லாம் கேட்காத பவி. என் மருமகனை 1000 திட்டுவேன், அதுக்காக மத்தவங்க என் மருமகனை திட்டினா நான் திட்டின நாக்க வெட்டிடுவேன்.
நல்லா இருக்குங்க அத்தை உங்க நியாயம். முதல்ல வீட்டுல இருக்கவங்க மதிச்சாதான் வெளியில உள்ளவங்க மதிப்பாங்க.
பவி, நீ இன்னைக்கு ஆஃபீஸ் போ, நாளைக்கு நான் வரேன்.
அண்ணே, நீ தப்பு பண்ணாதப்போ எதுக்கு பயப்படுற? இப்படி பயந்து பதுங்கிட்டு இருந்தாதான் தப்பு.
எனக்கு அது ஆஃபீஸ் மாதிரி தெரியல பவி, நரகம் மாதிரி தெரியுது.
சொர்க்கமோ நரகமோ ஒரு வருஷம் வெளியே போகாதபடி கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் பத்மினி கிட்ட இருக்கு.
ஓ, அப்படி போகுதா சங்கதி? என் மருமகனை அப்போ பத்மினி கிட்ட அடமானம் வச்சுட்ட நீ.
அத்தை, பத்மினிக்கு நம்ம கம்பெனி நடைமுறைகள் தெரிகிற வரைக்கும் நாங்கள் கூட இருக்கோம்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். இது ஒன்றும் பாண்டட் லேபர் அக்ரிமெண்ட் இல்லை. பவி, நான் ஆஃபீஸ்க்கு வரேம்மா, இங்கே இருந்தால் தலைவலி.
இந்த பத்மினியால எத்தனை பேரோட நிம்மதி கெட்டு போயிருக்கு. அம்மா, நான் போய் பத்மினியை பார்த்துட்டு வரேன்.
கோகிலா, எதுக்கு இப்ப பார்க்க போற? அவ நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம தேவ் கம்பெனிய வாங்கிட்டால்ல? வாங்கின அப்புறமாவது சொன்னாளா? அவள திமிரு அவளுக்கு.
அம்மா, பத்மினி வீட்டுல போய் சண்டை போட்டா நான் தான் தூண்டி விட்டதா நினைப்பா. ப்ளீஸ்மா.
சரிம்மா, நான் போகல, நீ ஆபீஸ் கிளம்பு.
இங்க பார் பவித்ரா, இனிமேலாவது என் மருமகனை அவமானப்படாம பாத்துக்க.
ம்,
என்ன?
சரிங்க அத்தை. அண்ணி, அத்தையை கூட்டிட்டு மேல போங்க.
அம்மா வாமா.
அவங்க பேசுனது.
நீ அவங்க பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காதம்மா, நீ நல்லபடியா ஆபீஸ் கிளம்பு போ.
ம், வரேன் பாட்டி.
சரிம்மா.
அம்மா, இந்த பத்மினிய நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டாதான் என் மனசு ஆறும்.
அதான் பவித்ரா வேண்டான்னு சொல்லிட்டால, விடேன் கோகிலா.
ஏமா சுபாமா, நாம தூண்டி விட்டுதான் பத்மினி இப்படி நடந்துக்கிறான்னு பேசுறாங்களே, இந்த கெட்ட பேர் நமக்கு தேவையா?
அந்த கோவத்தை பத்மினி கிட்ட போய் காட்ட போறியா?
ஏன் உங்களால பேத்தியை விட்டு கொடுக்க முடியாதா? இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
கோகிலா வேண்டாம் சொன்னா கேளு. கோகிலா.
அத்தை, அத்தை, நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன்.
இருமா, காஃபி எடுத்துட்டு வரேன். இந்தா பத்மினி, மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துருவல்ல?
ஆ, வந்துருவேன் அத்தை. எங்க நிஷா அப்பாவை காலையில இருந்தே காணும்?
தெரியலையேம்மா, உன்கிட்ட சொல்லலையா?
பேசுறதே இல்லையே. ஏதாவது முக்கியமான விஷயம்னா நிஷா கிட்ட ஜாடமடையா சொல்லுவாரு.
உன் மேல பவித்ரா கம்பெனி விஷயத்துல கோவம் போல இருக்கு. பேசி சரி பண்ணிக்கோங்கம்மா. கம்பெனியால குடும்பம் ரெண்டாயிடக்கூடாது.
நானா வழிய போய் எதுவும் பேசுறதில்ல. பவித்ரா உண்மையை உணர்ற வரைக்கும் நான் கம்பெனியை விட்டு தர மாட்டேன்.
பவித்ரா உணர்ந்தா என்ன, உணராட்டி என்ன? நீ பணம் கொடுத்து கம்பெனியை வாங்கியிருக்க. யார் என்ன சொன்னாலும் உன் பக்கம் நியாயம் இருக்குங்கிறத மறந்துடாத.
உங்க மகன் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாருங்கிற வருத்தம் எனக்கு இருக்கத்த.
பவித்ரா உன்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணலல்ல?
இல்லத்த, எப்படி பிரச்சனை பண்ண முடியும்? நீங்க சொன்ன மாதிரி நான் பணத்தை கொடுத்துல கம்பெனி வாங்கியிருக்கேன்.
உன் பக்கம் நான் இருக்கேன். நீ எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யணும்.
என்னத்த?
நம்ம இந்திராவுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்தா வீட்டுல அவ தொல்லை இல்லாம இருப்பேன்.
இந்திராவுக்கு வேலை போட்டு தரதுல பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனா வேலை பார்க்குற இடத்துல மத்தவங்களை அனுசரிச்சு போக மாட்டா.
உண்மைதான், அப்படிப்பட்ட புத்தி உள்ளவதான்.
கொஞ்ச நாள் பிரபு கன்ஸ்ட்ரக்ஷன்ல வேலை பார்த்த அனுபவம் இருக்கிறதுனால எனக்கு உதவி பண்றதுக்கு இந்திரா மாதிரி ஒருத்தி வேணும் தான். ஆனா இந்திராவை வச்சுக்கிறதுக்கு பயமா இருக்கு.
சரி, உன் இஷ்டம்தான். முதல்ல உன்னோட வளர்ச்சியை விரும்புற மாதிரியான ஆளை கூட வச்சுக்க.
சரி அத்தை, நான் கிளம்புறேன்.
சரிம்மா.
வாங்க சம்மந்தியம்மா.
நான் வரதெல்லாம் இருக்கட்டும், ஏன் உங்க மருமகளுக்கு திடீர்னு இவ்ளோ பேராசை வந்துருச்சு?
அம்மா, பவித்ரா உங்களை ஏதாவது சொன்னா நீயும் பாட்டியும் இங்க வந்துருங்க.
பவித்ராவை பத்தி நீ பேசாத. என் வயித்துல பிறக்கலைனாலும் பவித்ரா தான் என் மூத்த மக. பத்மினி கம்பெனி நடத்தணும்னு ஆசைப்பட்டா நானா விரும்பிதான் கொடுத்தேன்னு பவித்ரா சொன்னதுனால உன்னை நான் சும்மா விடுறேன்.
நான் பணம் கொடுத்து கம்பெனியை வாங்கினதுதான் உண்மை. பவித்ராவுக்கும் கம்பெனிக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல.
அவளோட அறிவு கெட்டவளே, நீ கொடுத்த பணம் உங்க அப்பாவுடைய சொத்து. பவித்ராவுடைய கம்பெனி சிக்கலை தீர்க்கறதுக்காக நான் தான் உன்னை கொடுக்க சொன்னேன்.
இப்ப எதுக்கு அதை தம்பட்டை அடிக்காத குறையா சொல்லிட்டு இருக்கீங்க?
பணத்தை தான் கொடுக்க சொன்னேன், பதிலுக்கு அந்த கம்பெனி உன் பேர்ல எழுதி வாங்க சொன்னேனா?
அம்மா, என்ன பேசுற நீ? நேத்து பார்த்தவங்க இன்னைக்கு இல்ல, காலையில பேசிட்டு இருந்தவங்க மதியானம் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. நாம கொடுத்த பணத்துக்கு ஒரு உத்தரவாதம் வேணாமா?
சம்மந்தியம்மா, தாயா புள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற தானே. இன்னைக்கு சொத்துக்காக எத்தனையோ உடன் பிறந்தவங்க கோர்ட்ல நிக்கிறாங்க தெரியுமா?
என்னம்மா பேசுறீங்க நீங்க? பவித்ராவும் அவங்களும் ஒன்னா? பேருக்கு ஏத்த மாதிரி பவித்திரமானவ எங்க பவித்ரா.
இப்ப இவ்ளோ வேகமா வந்து பேசுறீங்கல்ல, விஷயம் நடந்த அன்னைக்கே வந்து பத்மினி கிட்ட பேசிருக்கலாம்ல.
கம்பெனியை பத்தியும் பத்மினியை பத்தியும் யாரும் எங்கேயும் பேசக்கூடாதுன்னு எங்க வாயெல்லாம் கட்டி போட்டுட்டாளே.
பணம் கொடுத்து பொருளை வாங்கின மாதிரி தான் நான் நினைக்கிறேன். பவித்ரா கிட்ட இருந்து இல்லாம வேற ஒருத்தர் கிட்ட இருந்து கம்பெனியை வாங்கியிருந்தா ஒருவேளை சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இவ கொடுத்த பணம் என் புருஷன் வீட்டு பணம். பவித்ராவுக்காகத்தான் நான் கொடுக்க சொன்னேன். அவளுக்கு தேவையில்லைன்னா நான் பேசாம பேங்க்ல போட்டு வச்சிருப்பேனே.
பேங்க்ல போட்டா எவ்வளவு வட்டி வருமோ அதை மாசம் மாசம் நான் உங்களுக்கு கொடுக்கறேன்.
நிறுத்து. உங்ககிட்ட வட்டி வாங்கி பழைக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல.
சரிம்மா, வந்த விஷயத்த சொல்லு.
ஏன் பத்மினி, அறிவு பவித்ராவோட பிறந்தது பாவமா? பாவம், கோவமா அதிர்ந்து கூட பேச தெரியாத அந்த அறிவு மேல திருட்டு பழிய சுமத்துறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு?
அம்மா, நடந்தத அறகுறையா கேட்டு வந்து பேசாத.
பவித்ரா கம்பெனி கையை விட்டு போனது கூட வருத்தப்படல. என் அண்ணனை திருடன்னு சொல்லிட்டாங்களேன்னு வருத்தப்பட்டு கண் கலங்கிட்டா. ஒரு அப்பாவிய பழி வாங்கறதுல உனக்கு அப்படி என்னடி சந்தோஷம்?
சுபாவோட அம்மா வந்து ஒரு ஆட்டம் ஆடிட்டு போயிட்டாங்க, இப்ப நீ வந்திருக்கியா?
நீ செஞ்ச காரியத்தினால இன்னும் அந்த வீட்டுல புயலே ஓயல.
அந்த அம்மா வீட்டுல இருக்கிற வரைக்கும் பூகம்பமே வெடிக்கும்.
ஏமா, அவங்க மருமகளுக்கு ஒரு அநியாயம் நடந்தா அவங்க சும்மா இருப்பாங்களா?
எத்தனை பேர் வந்து கத்தி கூச்சல் போட்டாலும் என்னால சமாளிக்க முடியும்.
உனக்கு தைரியம் இருந்தா பவித்ரா கிட்ட போய் மோது. அதை விட்டுட்டு பாவம் அந்த அறிவு கிட்ட போய் எதுக்கு மோதுற? அறிவை நீ அறையணும்னு ஆசைப்பட்டா அவனே கண்ணத்தை காட்டுவான். ச்சே, என் வயித்துல வந்து நீ பிறந்த பாரு.
அம்மா, நான் செஞ்சது மத்தவங்களுக்குலாம் நியாயமா தான் படுது, ஆனா உனக்கு மட்டும் தான் தப்பா படுது.
நிறுத்தடி. நீ செஞ்சது நியாயம்னு நல்ல மனசு உள்ளவங்க யாருமே சொல்ல மாட்டாங்க.
பத்மினி, ரொம்ப ஆடாத. நாளைக்கு உனக்கு ஒரு பிரச்சனைனா அந்த பவித்ரா தான் இங்க வந்து நிக்கணும்.
அதுக்குள்ள நான் தொழிலை கத்துக்குவேன். பவித்ராவை நம்பி நான் இருக்க மாட்டேன்.
ஒரு சின்ன பிரச்சனை குடும்பத்துல எவ்வளவு பெரிய கலவரத்தை உண்டாக்கிடுச்சு.
பாண்டியன் மாப்பிள்ள மேல பவித்ரா புகார் கொடுத்ததை தானே சொல்றீங்க? அது முடிஞ்சு போன விவகாரமா?
அதை ஆரம்பிச்சது பவித்ரா தானே, அதனால பாதிக்கப்பட்டது ஏன் புருஷன். அதுக்கு நியாயம் கேட்க தான் நான் எல்லா வேலையும் செஞ்சேன்.
பாண்டியன் உனக்கு புருஷனா வரத்துக்கு காரணமே பவித்ரா தான். நன்றி கெட்டத்தனமா பேசாத.
கடவுளோட பிராப்தத்துக்கு பவித்ரா எப்படி காரணமாக முடியும்?
சில நல்ல மனுஷங்க மூலமா தான் கடவுள் நல்ல விஷயங்களையே நடத்துவாரு. அப்படி பவித்ரா மூலமா நடந்ததுதான் பத்மினி பாண்டியன் கல்யாணமே.
கடவுளே, இதை என்ன எத்தனை வருஷத்துக்கு சொல்லுவீங்களோ?
இப்ப சொல்றேன், நீ நான் பெத்த மகளா இருக்கணும்னு நினைச்சேன்னா அந்த கம்பெனியை முதல்ல பவித்ரா கிட்ட ஒப்படைச்சிடு.
முடியவே முடியாதுமா. என் புருஷனோட நிம்மதியை கெடுத்த பவித்ராவுக்கு சப்போர்ட்டா பேசுற நீ என் அம்மாவாவே இருக்க முடியாது.
சரி, அப்படியே இருக்கட்டும். இனிமே நீ அந்த வீட்டு வாசப்படியை மிதிக்காத. என் அம்மான்னு கூப்பிடாத.
நெல்லு, நியாயமா நான் உன்னை அம்மானே கூப்பிடக்கூடாது. பிறந்த ரெண்டாவது வருஷமே என் ஆசிரமத்துல தூக்கி போட்ட ஒன்ன நான் எப்படி அம்மான்னு கூப்பிட முடியும்? அம்மாங்கிற உறவோட என் கூட சண்டை போடுற உரிமை உனக்கு இல்ல.
பத்மினி, அப்படியெல்லாம் பேசாதம்மா.
பேசட்டும். அவளுக்குள்ள இப்படிப்பட்ட ஈன புத்தி வந்ததுக்கு காரணம் அவ வளர்ந்த விதம் சரியில்லை. இனிமே எனக்கு பவித்ரா போதும். அவ தான் என் மக.
இப்படி படபடன்னு பேசிட்டு போனா எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறது?
இனிமே யாருக்கும் எதுவும் புரிய வைக்க வேண்டாம். பவித்ராவுக்கு சப்போர்ட்டா யார் வந்து என்கிட்ட பேசினாலும் அவங்களும் எனக்கு எதிரிதான். அது என் பெத்த அம்மாவா இருந்தாலும் சரி.
ராஜ், ஒரு நாள் நீங்க போதையில டார்ச்சர் பண்ற மாதிரி பயமுறுத்துனீங்கல்ல?
ஆமா, அதை சும்மா விளையாட்டுக்கு பண்ணேன் ஸ்வேதா. அதை இன்னும் நீ மனசுலயே வச்சிட்டு இருக்கியா?
இல்ல ராஜ், அன்னைக்கு நீங்க ஒயின் ஷாப்ல லிக்கர் வாங்குனீங்கல்ல?
ஆமா, உன்னை நம்ப வைக்கிறதுக்காக ஒரு குவார்டர் பாட்டில வாங்கிட்டு வந்தேன். ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும்?
அது பழைய வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர்னு ஒருத்தரை சொன்னனே.
நீ கூட அப்பா மாதிரின்னு சொன்னியே.
ஆ எஸ், அவரேதான். நீங்க ஒயின் ஷாப்ல லிக்கர் வாங்க வந்ததை அவர் பார்த்துட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணாரு.
அப்போ இன்னும் அதிகமா பயந்துருப்பியே.
ம், ஆமா. நான் பட்ட கஷ்டம், நான் எடுத்த எஃபோர்ட்ஸ் எல்லாம் வீணா போச்சோன்னு பதறி போயிட்டேன்.
சாரி ஸ்வேதா, இனிமே விளையாட்டு கூட நான் அப்படி செய்ய மாட்டேன். அப்பயே சொல்லிட்டேன்ல, நீ ஏன் இன்னும் அதையே மனசுல வச்சுட்டு இருக்க?
ஒரு நிமிஷம், யாருன்னு பார்த்துட்டு வரேன்.
ம் சரி.
வணக்கம்மா.
எஸ், யார் வேணும்?
நான் ஸ்டீஃபன் ராஜோட ஃப்ரெண்டு ஸ்ரீராம்.
ஸ்ரீராமா?
ஆக்சுவலாக நாங்கள் ஸ்கூல் கிளாஸ்மேட் மேடம்.
ஏ Sriram, come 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 come.
ஏய்,
எப்படிடா இருக்க?
Very fine.
Shweta, என்னோட ஃப்ரெண்ட் ஸ்ரீராம், என்னோட ஸ்கூல்மேட். ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணி திரும்பவும் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம்.
நம்ம வீட்ல சிஸ்டம் இல்ல, லேப்டாப் தான் இருக்கு. அதையும் நான் எடுத்துட்டு போயிடுவேன். அப்புறம் எப்படி சேட் பண்ணீங்க?
அதுவா, நீ ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அப்புறம் எனக்கு வீட்டில் போர் அடிக்கும். உடனே கிளம்பி பக்கத்தில் இருக்கிற ப்ரௌசிங் சென்டருக்கு போய் ஒரு 1 hour ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணிட்டு வந்துடுவேன்.
இல்ல ராஜ், இன்னும் நீங்க பெட் ரெஸ்ட்லயே இருக்கணும். இப்படி வெளியிலலாம் போகலாமா?
அதுக்காக பெட்லேயே படுத்துட்டு இருக்க முடியுமா?
எனக்கு தெரியாம இன்னும் என்னென்ன பண்றாருன்னு தெரியலையே.
Okay, leave it Shweta. எங்க ரெண்டு பேருக்கும் காஃபி கொண்டு வரியா ப்ளீஸ்?
கொண்டு வர ராஜ்.
நாங்கள் ரூம்ல இருக்கோம். வா ஸ்ரீராம்,
ஓகே.
என்ன இது புது பழக்கமா இருக்கு? திடீர்னு ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் எப்படி முளைச்சான்? இவரை ஃப்ரீயா விட்டா வேலைக்கே ஆகாது. இன்னும் இவரை கவனமா கண்காணிக்கணும்னு நினைக்கிறேன்.
வா.
ஆ.
ஏய், ஃப்ரெண்டுன்னு சொன்னதும் என் ஒய்ஃப் நம்பிட்டா. இப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம், ஓகேவா?
ஆ Okay sir.
இப்போ நான் சொல்ல போற விஷயத்த நீ தெளிவா கேட்டுக்கோ.
ஆ சொல்லுங்கள் சார்.
காஃபியை கொடுத்துட்டு அவங்க பக்கத்திலேயே உட்காந்துட வேண்டியதுதான்.
இந்த விஷயம்தான் என் மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்கு. அதை மட்டும் கண்டுபிடிச்சு சொன்னேன்னா அது போதும்.
ம் கண்டிப்பாக சார்.
எதை கண்டுபிடிச்சு சொல்ல சொல்றாரு? ஒருவேளை அப்பாவை பத்தி சந்தேகம் வந்திருக்குமோ? ஒன்னும் புரியலையே.
ஏ வா ஸ்வேதா.
இந்தாங்க எடுத்துக்கோங்க.
Thank you madam.
இதுக்கு முன்னாடி நான் உங்களை பார்த்ததே இல்லையே.
நானே ஸ்டீஃபன் ராஜை பார்த்து பல வருஷம் ஆச்சு மேடம்.
ஓ, உங்க வீடு எங்க இருக்கு?
அடையாரில் மேடம்.
ஓ, எங்க ஒர்க் பண்றீங்க?
பிஸ்னஸ் பண்ணுறேன் மேடம்.
ம்,
ஸ்வேதா, ஏன் கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருக்க? இவன் ட்ரிங்க் பண்ண மாட்டான், ஸ்மோக் பண்ண மாட்டான், போதுமா?
நோ நோ, அத மைண்ட் பண்ணி நான் கேட்கல.
அப்படியே இருந்தாலும் உன்னோட பயம் நியாயமானதுதான். ஏய், நான் முன்னாடி ரொம்ப குடிப்பேன். இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் டோட்டலா விட்டுட்டேன். பட் ஃப்ரெண்ட்ஸ்னு யாராவது வந்து இப்போ கண்டினியூ பண்ண வச்சிருவாங்களோன்னு இவ பயப்படுறா.
உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன்னு சும்மாவா சொன்னாங்க? மேடம், எனக்கு எந்த பேட் ஹேபிட்ஸும் இல்லை. என்னை நம்பி ஸ்டீஃபனை பழக விடலாம் நீங்கள். Take care.
ஓகேடா, ஃப்ரீயா இருக்கும்போது ஃபோன் பண்ணிட்டு வா.
கண்டிப்பாக.
அப்புறம் நான் சொன்ன விஷயத்த மறந்துடாத.
ஆ மறக்க மாட்டேன்.
ம்,
2-3 நாளில் கண்டிப்பாக முடிச்சிடுறேன்.
ஓகேடா.
வரேங்க மேடம்.
ம்
ஸ்வேதா, அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க.
ம்.
எனக்கு தெரியாம ஏதோ கண்டுபிடிக்க ட்ரை பண்றாரு. ஸ்டீஃபனுக்கு என் மேல சந்தேகம் வந்துருச்சு. இதுக்கு காரணம் என்னோட அப்பா.
என்னம்மா வீடே இப்படி விரிச்சோடி கிடக்கு?
நீதான் வெளியே போயிட்டியே, அப்பா அமைதியா தானே இருக்கும்.
ஆமா, பத்மினி ஆபீஸ் போயிட்டாளா?
அதென்னடி, அவளை முகத்துக்கு நேரா பாக்கும்போது அண்ணிங்கிற, அவ இல்லாத போது அவ இவங்கிற.
இப்ப இந்த ஆராய்ச்சி ரொம்ப தேவையா?
எப்பவும் ஒரே மாதிரி இரு இந்திரா. அவ ஒரு கம்பெனிக்கு எம்டி.
ஆமாமா, பெரிய எம்டி. என்னமோ நேர்மையான முறையில கம்பெனி வாங்கின மாதிரி சொல்ற.
உனக்கு பிடிக்கலையா? எனக்கு இது முன்னாடியே தெரியாம போச்சே.
ஏன் தெரிஞ்சா என்ன பண்ணிருப்ப?
பத்மினி கம்பெனில உனக்கும் ஒரு வேலை போட்டு தர சொல்லியிருந்த. பத்மினி கம்பெனி வாங்கின விஷயம் உனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சிருந்தா நான் சொல்லிருக்கவே மாட்டேன்.
தேவையில்ல, என்னால பத்மினிக்கு கீழே எல்லாம் வேலை பார்க்க முடியாது.
அதுவும் சரிதான். உன் குணத்துக்கும் பத்மினி குணத்துக்கும் ஒத்தே வராது.
ஆமா, பவித்ரா கிட்ட இருந்து பத்மினி கம்பெனியா வாங்கினத அவங்க அம்மாவோ பாட்டியோ யாரும் வந்து உங்ககிட்ட கேட்கலையா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பத்மினியோட அம்மா, நீ செஞ்ச துரோகத்துக்கு மன்னிப்பே கிடையாது, நீ நான் பெத்த மகளே இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
அப்போ எப்ப வேணாலும் கம்பெனி விட்டு பத்மினி வெளியே போக வேண்டி வரும். அவ கூட சேர்ந்து என்ன வேலை பார்க்க சொல்றியா?
முட்டாள் மாதிரி பேசாத இந்திரா.
ஏன்?
பத்மினி யாரு? நம்ம வீட்டு மருமக. நாளைக்கு அவ சம்பாதிச்சு கொண்டு வர்றதெல்லாம் நமக்கு தானே சொந்தம்.
அதுக்கு
பத்மினி கூட நீ வேலை பாக்குற சாக்குல அவ கூடவே இருந்தா நாளைக்கு பத்மினிக்கு பிரச்சனை வர்றப்ப நீயும் சப்போர்ட்டா இருந்தா பத்மினிக்கு நல்லது தானே. கம்பெனியை நம்ம கையை விட்டு போகாதல்ல.
என்னம்மா நீ எப்படி இப்படி மாறின?
பல கோடி ரூபாய பத்மினி அசால்ட்டா தூக்கி கொடுத்தது எனக்கு பிடிக்கல. அதுக்கு ஈடா ஏதாவது வேணும்ல. அதான் பத்மினி பவித்ரா கிட்ட கம்பெனிய வாங்கினத நியாயம்னு சொல்லிட்டு இருக்கேன். நீயும் அதே மாதிரி சொல்லு.
இப்போதைக்கு பத்மினியோட பிரச்சனையை சரி பண்ற நிலைமையில நான் இல்ல. எனக்கே 1000 பிரச்சனை இருக்கு.
ஐயோ, வீட்டுல சும்மா தானடி இருக்க. சும்மா இருக்கிறவளுக்கு என்ன பிரச்சனை?
அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது.
உன் புருஷன் லண்டன்ல இருந்து வந்ததே உனக்கு பிரச்சனை தான்.
என்னத்த லண்டனை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
நீங்க போறப்ப இந்திராவையும் லண்டனுக்கு கூட கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
நானே லண்டன் போறது சந்தேகமா இருக்கு.
அது என்னவோ. சரி சரி, உங்க இஷ்டப்படி செய்யுங்க.
லண்டனுக்கு நீங்க போக போறது இல்லையா?
ஏறக்குறைய அப்படிதான் நினைக்கிறேன்.
கிஷோர் கூட சேர்ந்து நீங்க எதுவும் பண்ண வேணாம்னு சொல்றல.
நான் பழகுன வரைக்கும் கிஷோர் ஜென்டில்மேனா தான் தெரிகிறாரு. எதுக்கு நீ அவர் கூட பிசினஸ் பண்ண வேண்டாங்கிற?
யாரையும் ஈஸியா நம்ப வைக்கிற அளவுக்கு அவங்கிட்ட பேச்சு திறமை இருக்கு. அதுக்கும் மேல அவங்கிட்ட இருக்கிறது கிரிமினல் மூளை.
என்ன நீ அவர் கூட 10-15 வருஷம் பழகுன மாதிரியே சொல்ற?
கிஷோரை நான் இங்க கூட்டிட்டு வந்தப்ப நீ பார்த்துருக்க, அவ்வளவுதானே?
வீட்டுக்கு ஒரு தடவை தான் வந்தாரு. அதுக்கப்புறம் அவர் என்னெல்லாம் பண்ணாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
இங்க பாரு, கிஷோரோட சேர்ந்து நான் பிசினஸ் பண்றது உனக்கு பிடிக்கல, அதை தடுக்குன்னு நீ நினைக்கிற. ஆனா அது நடக்காது.
உங்க மேல இருக்கிற அக்கறையில் மட்டும் இதை சொல்லல, கிஷோரோட நடவடிக்கை பத்தி தெரிஞ்சதுனாலதான் சொல்றேன்.
அவரோட நடவடிக்கை இல்ல, அப்படி என்ன தப்பு கண்டுபிடிச்ச?
என்கிட்ட தப்பா நடக்க பிளான் பண்றாருன்னு கண்டுபிடிச்சேன்.
என்னது, கிஷோர் உங்ககிட்ட தப்பா நடந்துக்க பிளான் பண்ணாரா?
ஆமா, அடிக்கடி போன்ல என்கிட்ட வழியறான்.
ஓ நம்பர் எப்படி கிஷோர் கிடைச்சது?
அத நீங்க கிஷோர் கிட்ட தான் கேட்கணும். அவனோட பர்த்டேக்கு நம்மள மட்டும் கூப்பிட்டதுல கூட ஏதோ ஒரு உள்நோக்கம் இருந்துச்சு.
உள்நோக்கம் வெளிநோக்கம்லாம் கிஷோர் கிட்ட இல்ல, உன்கிட்ட தான் ஏதோ கெட்ட நோக்கம் இருக்கு.
உங்க ஒய்ஃப் கிட்ட ஒருத்தன் தப்பா நடக்க ட்ரை பண்றான்னு சொல்றேன், நீங்க ஏன் மேலேயே குறை சொன்னா எப்படிங்க? அவன் நாளைக்கு என்ன கேட்டா கூட விட்டு கொடுத்துருவீங்க போல.
ஏய், ஓவரா பேசாத, அரைஞ்சிருவேன்.
போன் பண்றப்ப அவன் என்ன அப்படி இப்படின்னு வர்ணிக்கிறான். எனக்கு என்னமோ அவன் மேல வேற ஒரு சந்தேகம் இருக்கு.
என்ன சந்தேகம்?
என்ன அடையணுங்கிறதுக்காக தான் உங்களை பிசினஸ்ல கூட்டு சேர்த்திருக்கானோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஆமாமா, 10 ரொம்ப, 15 மேனக, 20 துலோத்தம்ம. நான் கிஷோரோட ஒட்டக்கூடாதுன்னு நீ நினைக்கிற, அதுக்காக நீ என்ன வேணாலும் பேசுவியா?
சரி, இப்ப நான் அவன்கிட்ட போன் பண்ணி பேசுறேன். அவன் எப்படி என்கிட்ட பேசுறான்னு கேக்குறீங்களா?
Hello Indira darling.